ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொழுதுபோக்காக வந்து நாங்கள் இது எல்லாத்தையும் ஒரு வீடியோ பதிவு செய்வோம் மண்டி போட்டு வசந்தம் வந்து காத்தடிக்குது. அந்த மணியந்தான் இருக்கேடா தென்ன இது இந்த கச்சாங்காத்துன்னு சொல்கிறது என்ன?
அடியை பார்த்தீங்களா? அடியை பார்த்தீங்க.
அது முட்டை ஊர் முட்டை உடைக்க கபடி.
அதை தெரியாம நைஸாக வச்சிருக்கு பார்த்தியா அப்படி. சரி சாப்பிடுங்க.
எனக்கு சோறு கூட்டிட்டு நீங்கள் மாறி எடுத்துட்டீங்க.
நீங்கள் முட்டை இதுக்கு வச்சிருந்தா இதுதான் இடம்.
அப்பா அப்பா உங்களை பார்க்கல. வசந்துக்கு வந்து சுகர் செக் பண்ணி பார்த்து நாங்கள் உண்மைக்குமே வந்து 112. ஓ அக்கா கொடுங்க, அம்மா கொடுப்பார் பாருங்க. ஏண்டி அப்போ என்ன சத்தம் என்ன? அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஹாய். ஆ வரட்டாம், உங்களை வரட்டாமா? ஹாய். அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைய கிழமை என்ன கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. அப்போ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து இல்லை தெரியல, நாங்கள் திங்கள் எடுத்து போட்டு விட்டா வீடியோவை இப்போ நாங்கள் எங்களோட கிழமையே சொல்லுவோம்.
இதை சொல்லாட்டி தெரியாது ஞாயிற்றுக்கிழமை.
இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நான் நாங்கள் ஒரு இடம் போயில, நாங்கள் வீட்டை தான் இருக்கிறோமே. நான் தான் அப்போ இன்றைக்கு இருந்தோன்னா வசந்த கேட்டால் இன்றைக்கு என்ன வசந்தம் சமைச்சு சாப்பிடுவோம்னு வசந்தம் சொல்லிச்சு. கிண நாள் தானே ரச்சி இங்காச்சி இப்போ சாப்பிட்டு போய் தான் மாட்டிறைச்சி வாங்கிட்டு வாரேன்னு சொல்லி போட்டு மாட்டிறைச்சி வாங்கிட்டு வந்திருக்கு. அப்போ மதிய நேரம் வந்து அசத்தலான ஒரு மதிய விருந்து வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு கொண்டு எங்களோட தம்பி குட்டி ஓடி வராரு உங்களை நோக்கி கொண்டு. தம்பி குட்டி அங்கங்கே அப்பா அங்கே அப்பா ரெண்டு பேரும் மும்பில் தெரியும்மா. தம்பி எங்கே போகிறீங்க? விளையாடுங்க உங்களோட பொருளை வச்சுக்கொண்டு. ஏன் கூட்டி கொண்டு வாங்க, ஏஞ்சம்மா கூட்டி கொண்டு வாங்க. பாருங்க அவருக்காக அடைச்சி விட்டு கிடக்கு பாதையில் எல்லாமே. இந்த பாதையை அடைச்சி விட்டு கிடக்கு. இப்போ வந்து கடும் குளப்படியாக கிடக்கோ. என்ன கடும் குளப்படி? என்ன குளப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை விட்டு வழியால் போய் இந்த படி ஏறுறதுக்கு பார்க்குறார். இந்த வாகனமும் இந்த இதுவும் வந்து மறைச்சி ஆட்டி இப்போ இவர் இதுக்களால் பூந்து போய் என்ன செய்வார்? படிக்க போடுற தவளை வளர்க்கிட்டார்ல. தம்பி தம்பி அங்கே காய்ச்சலுங்க பாய், அங்கே இங்கே பாய் சொல்லுங்க பாய். ஏஞ்சம்மா சொல்லி காட்டுங்க சொல்லுவார்.
தம்பி தம்பி காய் காய் காய்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க, பாய்.
ஆ வரட்டா, உங்களை வரட்டா. வா காய். ஏஞ்சம்மா உங்களுக்கு உங்களோட கொன்றைவேந்தன் பாடம் இல்லை சொல்லுவீங்களா? வெள்ளத்தை சொல்லுங்க.
அது பிள்ளை நாளைக்கு சொல்லட்டும்.
அப்போ
அது
நாளைக்கு சொல்லுங்க. நான் அவாக்கு வந்து 28ஆம் தேதி போட்டி நடக்க போது. அப்போ கொன்றைவேந்தன், திருக்குறள், கோலம் போடுதல், பூமாலை கோத்தல் இவ்வளோ வந்து வாக்கு இருக்குது. அப்போ 28ஆம் தேதி வாக்கு போட்டி. அப்போ அதுக்குள்ளே வாக்கு வந்து கொன்றைவேந்தன் ஃபுல்லாக பாடமாக்கிட்டே நீ திருக்குறள் பாடமாக்கணுமே நெஞ்சம்மா. அப்போ இன்றைய தினம் நாங்கள் எங்கட வீட்டாக நிற்கிறோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு பொழுதுபோக்காக வந்து நாங்கள் இது எல்லாத்தையும் ஒரு வீடியோ பதிவு செய்வோம் மண்டி போட்டு வசந்தம் வந்து ரஜ்ஜி எல்லாம் வாங்கி வந்துருக்குது. வசந்த் இந்த ஆசைக்கும்படி இன்றைக்கு ஒரு நாளைக்கு வெள்ளை சோறு சாப்பிட போகுது. கிழமையில ஒரு காணாலும் வெள்ளை சாப்பாடு சாப்பிட வேண்டி இருக்குது வசந்த். ஏன்னு பார்த்தீங்கன்னா காலமே வந்து வசந்துக்கு வந்து சுகர் செக் பண்ணி பார்த்து நாங்கள் உண்மைக்குமே வந்து 112. ஓ அக்கா கொடுங்க, அவ்வா கொடுப்பார் பாருங்க. ஏண்டி அப்போ என்ன சத்தம் என்ன? அம்மாக்கு அம்மாக்கு அப்பு. ஆனால் ரெண்டு நல்ல ஒற்றுமை தெரியுமா? ஆ அவ்வா கொடுங்க அக்காவுக்கு. ஆ நீங்கள் கொடுங்க. ஏஞ்சம்மா
ஏஞ்சலோட எந்த பிள்ளை வந்தாலும் ஒற்றுமையாக தானே இருக்கும்.
உண்மைதான். ஏண்டா சரியான அமைதி, ஒரு அமுக்குமே கை நீட்ட மாட்டா. யார் அடித்தாலும் வந்து சொல்லுவாவை தவிர கடைசி மட்டும் கை நீட்டவும் மாட்டா, ஒன்றும் செய்ய மாட்டா. உடனே விட்டுட்டு அந்த இடத்த விட்டு வந்துடுவா.
ஆனால்
தம்பி இவரை நான் நினைக்கல, எல்லாருக்கும் அடிச்சு போட்டு தான் வேறு வேறு போலடாங்க. தம்பி குட்டி அவ்வா கொடுங்க அக்காவுக்கு ஒரு அவ்வா.
அது சின்ன அப்படி இருக்கார்.
யார் குட்டி புள்ள வீட்டை வந்தாலும் அவ்வா கொடுக்குறல அவ்வளோ விருப்பம். தம்பி அம்மாக்கு அம்மாக்கு அவ்வா அது அவ்வா. அப்போ அம்மாவுக்கு ஊத்துங்களோ. ஏ தம்பி என்னவா அது பத்தவும் இல்லை, அது வேலை செய்யாது. சரி பத்து அஞ்சா அக்கா அவ்வா கொடுக்க போகிறோம் நம்ம. அஞ்சு தம்பி அவ்வா நீங்கள் அக்கா கொடுங்க.
உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் சொன்னாங்க.
இந்த தம்பி அம்மாவுக்கு ஒரு அவ்வா தாங்க. தம்பி அம்மாவுக்கு அவ்வா. அதே மாதிரி ஆத்தம்மாவே நல்ல விருப்பம். ஆத்தம்மாவுக்கு வந்து அவ்வா கொடுப்பார். என்னடா தம்பி அவ்வா. சரி நாங்கள் போய் சமைக்க போக போகிறோம். என்ன நல்லா காற்று உண்மைக்கும் உங்கள் பேருங்க ஒரு கவசம் காட்டுங்க ஒரு கப்பு. என்ன காற்று அடிக்குது அந்த மணியந்தான் இருக்கேடா. தென்ன இது இந்த கச்சாங்காத்துன்னு சொல்கிறதேண்ணா அப்படியே காண்டாவணும்.
காண்டாகணும்
என்ன தெரியாது, சூப்பராக இருக்குமே. நல்ல கிளைமேட்டாக இருக்குது. இப்போ அந்த வெயில் நல்ல வெயிலும் அடிக்குது. ஆனால் வெயில் தெரியலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா காற்று அடிக்குது அதுக்கு மேலால்.
வெளியில போக தெரியுது, வெளியில போக தெரியுது.
ரெண்டாலும் வெயில் இதெல்லாம் சுடுமே இல்லை. சில காற்று இல்லாமல் வர்றது இது சுடாது.
ஏனப்பா ஏனப்பா என்னப்பா தண்ணி தரட்டாமா கொண்டு வந்து நன்னா நன்னா தரலாமா? சரி, அப்போ நாங்கள் வந்து சமைப்போமே.
தேங்காய் தேங்காய் இன்று வந்து ரோஜாம்மா வராதால் வேலைகள் வந்து எனக்கு தான் அதிகம். அதாவது வந்து இன்றைக்கு நாங்கள் வந்து சமையல் வீட் ஐயாம
சரி, ஆண்டவரே கொட்டிட்டுதே
இல்லை இல்லை விட்டு இதை அடிச்சிட்டு இன்றைக்கு வந்து சமையல் வீடியோ அடுக்காமல் நாங்கள் பண்பல அன்றைய நாள் பொழுது என்னென்ன மாதிரி எல்லாம் போகுது.
அவனா கம்பல் அடுப்பாம கத்தியில் என்ன அப்படி வெள்ளையா இருக்க நினைப்பீங்க? அது என்னன்னு சொல்லுங்க. அப்போ போய்
பெயிண்ட் நான் சுரண்டுற பெயிண்ட் என்ன இந்த டஸ்ட்பினுக்கு ரெடியாக போட்டு
சுரண்டில் நல்லா அடுக்கினேன், டஸ்ட்பின் போடணும் அப்படி வைக்கும். இப்போ வசந்தான் எனக்கு வந்து உதவி செய்து தரப்போகுது, தேங்காய் திருவி தரப்போகுது, வெங்காயம் முடிச்சு தரப்போகுது.
அதுதான். மற்ற ரோஜா மாண்டைக்கு வரையில தானே
ஓ, ஞாயிறுலாம் வர்றது இல்லை.
தேங்காய் அடியை விட பார்க்க போகிறீங்களே, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க.
இப்போ ஒரு அடியிலோட
நீங்கள் எட்டத்துல ரெண்டு காட்டுறீர்கள்.
ம் சரி, அடிங்க பாப்போம். வாவ் வாவ், ராத்தே 3 நாள் தேங்காய்.
அடியை பார்த்தீங்களா? அடியை பார்த்தீங்க. 3 நாள் தேங்காய் இல்லை, இது கொஞ்சம் பிளவு கிடக்கு.
ஆனால் நல்ல தேங்காய், அடப்பமான தேங்காய். ஏ
இஞ்சி
கொஞ்சம் கிள்ளுப்பட்டான நல்ல தேங்காய்.
நான் காலப்போக்கில் அழுக போகுது போல, மனம் ஒரு வித்தியாசம் கிடக்கு.
ஆ
ரைட், அடுத்த கட்டம் என்ன ரச்சி வெட்டணும் என்ன? இதை திருவி தரட்டும் மலம் வேண்டாப்ப
ஓ, நீங்கள் திருவிட்டாங்க. அப்போ காலை மடக்கி வசந்த போதும் தேங்காய் திருவி பழகணும், மடிச்சு போட்டு.
மடக்கிண்டு மடிச்சு போட்டுருக்கிறதோ? சரி, எனக்கு இதுதான் பழம். இவ்வளோ தோதலுக்கு தேங்காய் திருவி தான் திருப்பேன். ஞாபகம் இருக்க?
டேய், நீங்கள் கொஞ்சம் தேங்காய் திருவி நான் காணும், பாதிக்காய் திருவி நான் காணும் சார்.
இது மிக்சியில் அடிக்கிறதுக்கு தானே, மிக்சியில் அடிக்கிறதுக்கு தானே. சின்ன பூ மாதிரி வரணும் மட்டும் இல்லை, பெருசாக தான் வரணும்.
ஓ, பெருசாக வந்தாலும் பரவாயில்ல. ஓ, வச்சி கட்டி கத்தரிக்காய் வெள்ளம் கறிக்கிறாரு.
இப்போ பாதி காணும் என்ன?
ஓ, பாதிக்காய்
ரோஜாமா இருந்தால் தேங்காய் எல்லாம் திருவி கொடுப்பானுக்கு. ரோஜாம்மா ரோஜாம்மா வேலைக்கு வந்த காலத்துக்கு இன்றைய தான் ஞாயிறு லீவ் எடுத்திருக்கேன்.
மொத்தமாக
என்ன
நேரில் லீவ் எடுத்துக்கலாம்.
எனக்கு
அது அவன் எங்கேயோ இல்லை போய் நம்ம எல்லாரும் இப்போ நான் சொன்னா தேங்காய் பிச்சை தேங்காய் தேங்காய் தம்பி.
இந்த பூனை ஒன்று வருது, பூனை ஒன்று வருது, பூனை ஒன்று விளையாடி கொண்டு இருந்து போட்டு விளையாட்டை விட்டுட்டு ஓடி வர.
ஓ, தேங்காய் சொன்ன கேட்டால் ஓடி வந்துடுவேன்.
இந்த இந்த
கொடுக்காங்க கொடுக்காங்க வாயிலுக்க, கொடுக்காங்க வாயிலுக்கு. சரி, அப்படி கொடுக்கக்கூடாது, பேர் கடிச்சு போடு தேங்காய். தம்பி அக்காங்க, அக்கா அக்காங்க தம்பி அக்கா.
அப்பாவுக்கு வேலை கூடியப்பா ஓமப்பா
உங்களுக்கு என்ன வைக்கல கிரசியை காண வைக்கிற வசனம் வாங்கிட்டு வந்து
வேண்டி கொண்டு வந்த தேங்காய் தட்டி ஊற்றி போட்டானு
அது அண்டைக்கு வாங்கி வைக்கிறேன். நேற்று போவே நான் சும்மா சொன்னீங்க போனா.
விலங்கையில்.
அக்காங்க தம்பி, அக்கா அக்காங்க அக்கா
இன்றைய ஞாயிற்றுக்கிழமை பொழுது உண்மைக்குமே வந்து நல்லா தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது.
நல்லா
ஸோ வெயில் இருக்குது, வெயிலை விட நல்லா காற்று விழுது. மற்றது எங்களோட வீட்டை வாராக எல்லாருமே விட அதை தான் சொல்லிடணும், எங்களோட வீட்டை வந்து நல்லா குளிர்மையாக இருக்குன்ட்டு.
குளுமையா இருக்கு. எல்லா பக்கம் திறந்த வழி தானே வெளியே வெளியான நல்ல காற்றா இருக்கு. மமைச்சு அமைச்சு அவர் பார்க்குறாரு திரும்ப எல்லாம் பேக்கில் வைக்கிறீங்களோ கரெக்டா.
அடி எப்போமா
சரியா இருக்கும் மருமகன்.
சேட்டை சேட்டைன்னா கடுஞ்சேட்டை,
இன்னும் ஒரு வயசு ஆச்சு பள்ளி வரையில.
ஒரு வயசையும் தாண்டிட்டு
ரேஞ்சமாக்கா அப்படிதான் ஒரு வயசும் அந்த ஒரு 1-2 மாதம் போகும்.
இன்றைய கூடுதலாக ஞாயிறு விடுமுறையில் நிற்கிறார்கள். இப்படி தான் இருப்பினமே அந்த சந்தோஷமான தருணங்கள் இதெல்லாம்.
இதெல்லாம் ஒரு சந்தோஷம் தான்.
ரைட், தேங்காய் திருவியாச்சு. அடுத்த இடம் என்ன?
அது டக்குட்டு வெங்காயங்களை உரிச்சு தாங்க.
அதெல்லாம் நீங்கள் உரிங்கோ.
என்ன அந்த பசங்க வருதுங்க.
தேங்காய் திருவியாச்சு. ரைட், இந்த நாங்கள் 2 பேர் 3 பேர் தானே. அப்போ பெரிய அளவான ரஜ்ஜி இல்லை நான் 4 பேரா?
தம்பி குட்டிக்கும் கொடுக்கலாம் 4 பேர்.
தம்பி குட்டிக்கு மாட்டுறச்சி கொடுக்கலாம் என்ன?
ஓ சொன்னவா
ஆனால் கொழுப்பை பார்த்து இந்த முறை நீங்கள் ஏங்க போகிறீங்க.
எனக்கு கொழுப்பு தான் விருப்பம்.
இந்த
வா சூப்பர் கொழுப்பா இருக்கு.
இப்போ கொழுப்பு என்ன?
வா தனியாக தான் இருக்கு.
இப்போ வந்து எலும்பு கேட்டனால எலும்பு இல்லையா? எனக்கு உண்மைக்குமே வந்து இறைச்சி கறிக்கு வந்து எலும்பு போட்டு சாப்பிட்றேன்னு சொன்னால் நல்ல விருப்பம். வேண்டாம் அம்மா அந்த நேரம் கூட இறைச்சி வேணும்னா கட்டாயம் எலும்பு வேண்டுவா.
ஐயா
பட்டுட்டு அப்படி இல்லை, அது வந்து நல்லது தானே.
எலும்புக்காரர் நான் சின்ன சின்ன மட்டும் நம்ம தான். எனக்கு வந்து மாட்டுற சின்ன ஆர்வக்கா கொடுத்து விட்டுவா. குட்டி குட்டியா வட்டி நல்லா இருந்தேன்.
வேறு லெவலாக இருந்தேன். அது நல்லா சமைப்பா மாட்டுறச்சி.
சூப்பராக உண்மைக்குமா சூப்பராக இருக்கு.
வேறு இந்த சைஸ்.
ஓ இந்த சைஸ் தான் வெட்டுறாலே அப்படியே நான் இங்கே கழுவி தந்தாச்சு. நல்ல கொழுப்பு இருக்கு.
ஆனால் மக்களை நீங்கள் வடிவாக பாருங்க, வேலை வந்து எனக்கு தான் கூட வீட்டில்.
எஞ்சி அப்போ 2 வேலை சேர்ந்துட்டேன். நான் வெங்காயம் திருவி வச்சியும் பட்டி தந்தோன்னே வேலை கூட்டிகிட்டு இருக்கு.
அப்போ கடைக்கு போகிறது இல்லாமல் நீங்களே போகிறீங்கள்.
நீங்கள் மோட்டர் சைக்கிள் எடுத்தாங்க வர இப்போ வரலாம்.
மோட்டார் சைக்கிளே என்ன எல்லாம் மோட்டார் சைக்கிளோடைய வந்த நீங்கள்
சரி சைக்கிள் எடுத்தாங்க. சைக்கிள் அக்களை மோட்டர் சைக்கிள்.
உண்மைக்கும் சைக்கிள் எடுத்து வந்துடுவேன்.
ஓ ஏன்னா வளர சைக்கிள் நான் வந்து வச்சிருந்த சைக்கிள் நான் கழுவி
ரச்சியில் அந்த சவுவில் நிற்கிறா தான் நல்லா இருக்கும். என்ன நான் வேலைக்கா போனது இன்றைக்கு.
வேலையை பண்ணால் தான் வாங்கலாம்.
ஆனால் வேலைக்கு போயும் வேண்ட முடியாமல் போட்டு எலும்பு.
ஞாயிற்றுக்கிழமை இல்லோ ரொம்ப தம்பி குட்டிக்கு வந்து சொல்லி வச்சுட்டு சாப்பாடு தீட்டல் போடணும். அதுக்கு இன்னும் வெள்ளை அரிசி கொடுத்து பழகி
ஸோ உண்மைக்குமே வந்து நான் ஒவ்வொரு வீடியோவிலையும் இதை பற்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் பாருங்கள், இப்போ நான் வந்து வெள்ளை அரிசி சாப்பாடே சாப்பிடாமல் இருந்தேன். நான் இப்போ வந்து பயம் இல்லாமல் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. விடியவும் செக் பண்ணி பார்த்துட்டு உண்மைக்குமே ஒரு அதிர்ச்சியாக இருந்துச்சு. என்ன 112
அதிசயமாக 112. அப்பாவுக்கும் பதில் சொன்னா அப்பா சொன்னா இப்படியே வந்து சாரி இன்றைக்கு ஃபாதர்ஸ் டே சொல்லிவிடுங்க.
ஃபாதர்ஸ் டே இன்றைக்கு. அப்போ அனைத்து அப்பாக்களுக்கும் இனிய அப்பா தின நல்வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக நானும் அதே மாதிரி சொல்கிறேன். அனைத்து அப்பாக்களுக்கும் அப்பா தின நல்வாழ்த்துக்கள்.
ஸோ எனக்கும் தானே.
உங்களுக்கு வேறு யாக்கள் பிள்ளையார் சொல்லுவோம்.
யார் சொல்லி தந்தா நிற்கிறீங்க டக்கு டக்குன்ட்டு?
சாருக்காவே.
யார் பக்கம் உடனே எடுத்து விஷ் பண்ண அவளுக்கு அப்பாவை. அப்பா இங்கே நின்றவரில் கிழமை.
ஆ ஆ ஆ
அப்போ பூனை வருது, பூனை வருது, கள்ள பூனை, கள்ள பூனை மாதிரி வருது. இங்கே இங்கே பாருங்க, அவருக்கு எங்கெங்கே விளையாடினாலும் எங்கெங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும். வாங்க வாங்க, எங்கே அப்போ போகிறீங்க? இந்த காய்க்கு அப்புறம் பாருங்க. தம்பி குட்டி ஏஞ்சுமா பார்த்தீங்களா? தம்பி குட்டியை பாப்பா இருங்க.
ஏய் ஏய் ரஜ்ஜி ரஜ்ஜி சீ.
தம்பி தம்பி குட்டி இருங்க, என்ன போறீங்க?
டேய் டேய் அலைய அலையக்கூடா அலையக்கூடா.
சீ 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 சீ, விளையாடுற விளையாடுற அப்பி அடிட்டும் ஏய் மேருங்க நீங்களும்.
டேய்
தம்பி ஏஞ்சுமா கையை எடுத்து விடுங்க தம்பி, இந்த கையை அங்கே எடுத்து வைங்க நீங்கள் ரஜி.
விடு
அடிட்டும் தம்பி
என்ன என்ன
ஒரு கோயில் மாதிரி நான் தூக்கட்டாப்ப வந்து
அடிய பாருண்டேக்கா தம்பிக்கு அப்பா. ஓ காணும், நீங்கள் தூக்குங்க வந்து எடுங்க ஒரு கிட்ட. ஆடுறாரு ஆடுறாரு கிட்ட போய் எடுத்துருக்கலாம் தெரியுது. கையெல்லாம் ஏற்றி ஆடுறாரு. அச்சா
அவளுக்கு பயம் வருது. ஆடுங்க.
ஏஞ்சமாக தெரிஞ்சிட்டு வீடியோட ஓடுது.
ஆடு காணுங்க.
ஆட்டம் ஆட்டம்
அப்படி அஞ்சாங்க.
ஆட்டம் ஆட்டம் அந்த ஆட்டத்துக்கு ஏற்ற ஆட்டம்
நீங்க சொல்லிக் கொடுங்க. அங்க அப்பா அப்பா தாடு தம்பி. சு சு ஓ மண்டையாட்டு மண்டையாட்டு. அப்பி அப்பி
ஆட்டம் ஆட்டம் ஆட்டம்.
அது கலக்கி போட்டாரு. ஆடுங்க. டியூன் வராதா பாட்டுக்கு? நீங்க ஆடு காட்டுங்க.
தம்பி பாட்டன்
எங்க அப்பா பார்த்தாருங்க. அப்பா பார்த்து அப்பா அப்பா இப்போ உங்களையும் பார்க்குறேன்.
ஆடுங்க ஆடுங்க, அது கொடுங்க, ஆட விருப்பம் வருது. சார் ஆடுங்க ஆடுங்க சார்.
எழும்பி ஆட ஏஞ்சரக்கு ஏஞ்சரக்கு ஏஞ்சரக்கு.
தங்கம் தங்க குட்டி என்ன ஆட்டம். விழுந்துட்டேன். எங்களை மதிய நேர சமையல் வந்து தயாராகி விட்டது.
தயாராகிவிட்டது.
தம்பி குட்டியம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இன்றைக்கு ஆடி களைச்சிட்டார், நித்திரையும் போயிட்டார். என்ன இன்றைக்கு நான் சாப்பாடை காட்டுங்க.
சரியான ஆட்டம் இன்றைக்கு. இந்தா சாப்பாட்டை பாருங்கோ. மூன்று சோத்து கோப்பைக்கும் ஒரு கோப்பைக்கு மட்டும்தான் முட்டை இருக்குது.
முட்டை இருக்கு, எந்த அது ஊர் முட்டை நான் சாப்பிட்றேன் இல்லை.
ஏஞ்சமாவும் சாப்பிட்றல. ஏஞ்சமா நடுவுக்கு இருக்க சொல்ல வேண்டாம் தான் அங்காளி கரையில் இருக்கிறேன்னா முட்டை இருக்காம இருக்க.
அப்போ கத்திரிக்காய் வெள்ளை கறியும் சாப்பிட்றல. என்னென்ன கறின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சோறும் கீரி சம்பா வெள்ளை சோறும் ரச்சி கறியும் அப்புறம் கத்தரிக்காய் பால் கறியும் முட்டை.
சிம்பிளான கறி தான், கனக கறிகள் இல்லை. ஒரு கறி அங்கே முட்டை சேதம் அடைஞ்சிருக்கு.
அது முட்டை ஊர் முட்டை உடைக்க காப்பாடு.
அதை தெரியாமல் நைஸாக வச்சிருக்கு பார்த்தியா அப்படி. சரி சாப்பிடுங்க.
எனக்கு சோறு கூட்டிட்டு நீங்கள் மாறி எடுத்துட்டீங்க.
நீங்கள் முட்டை இதுக்கு வச்சிருந்தா இதுதான் இடம்.
நீங்கள் அப்படி எனக்கு ரொம்ப சோறு வேணாம்.
ஏன்
நீங்கள் உங்களோட முட்டையை எடுத்து சாப்பிடுங்க. என்ன
ரைட் சாப்பிடுவோங்க பேர்.
சாப்பிடுவோம்
ஏ எனக்கு ரொம்ப சோறு போட்டு வந்த நீங்கள்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓய்வாக கேட்க சாப்பிடணும். குழந்தை சாப்பிடுங்க குழச்சி அவ
நம்மையும் வெள்ளை சோறு நாங்களும் உப்பையாக இருந்துட்டு தான் போடுறது என்ன? ஆ
இறைச்சி நல்லா இருக்கும். அவள் வந்து மாட்டு பெருசாக சாப்பிட்ற ஒரு கொஞ்சம் குறைவு. பிள்ளைக்காக தான் சின்ன சின்ன வட்டினா சாப்பிடுங்க. என்ன நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு வரப்பா சின்ன சின்ன சாப்பிட்டு நான்.
அம்மா தீத்தி விட்டப்ப, அம்மா தீத்தி விட்ட. அப்போ நீங்கள் சாப்பிடுங்க குழைச்சி.
என்ன ஆச்சு கீரிச்சம்பாவோ
ஆ கீரிச்சம்பா பால் பண்ணி என்ன பால் பண்ணியும்.
பால் பண்ணி என்ன? ஓ கிழமையில ஒருக்கா சாப்பிடணும் மாதிரி தான் இருக்கும்.
ஒன்றும் சொல்லாமல் போகுது குள்ளால.
யாரு இல்லை பரவாயில்ல.
பார் இவ்வளோ அமீனா கேட்டு 12:30க்குள்ள சமையலும் முடிஞ்சுதோ.
இன்றைக்கு வந்து ரச்சின இருந்து நல்ல ரச்சி கொழுப்பு
நல்லா கொழுப்பு
மாட்டு ரச்சிக்கே கொழுப்பு இருந்தால் தான். ஒரு அண்ணன் வந்து வேண்டினவர், நான் இறைச்சி வேண்டி நான் கொழுப்பு போட சொல்லி புரிம்பா போட சொல்லி காசு கொடுத்தான். ஒரு அண்ணன் வந்து வேண்டுறார், அண்ணன் ரச்சியில் கொழுப்பில்லா இறைச்சியாக போடுங்க கொண்டு. சில பேர் கொழுப்பு விருப்பமே ஆ இருக்கு.
சில கொலஸ்ட்ரால் அப்படியே இருக்குது, யாருக்கு தெரியும். அப்படியே நாங்கள் சாப்பிட மாட்டோம். இப்போ எங்களுக்கு கொலஸ்ட்ரால் இல்லை, தன்னுடைய சாப்பிடலாம்.
ம்
கொலஸ்ட்ரால் வரைக்கும் குறைப்பு.
கடவுளே, எனக்கு இந்த சுகர் கொலஸ்ட்ரால் ஒன்றும் பெறக்கூடாது. இந்த வாய் கட்டுப்பாடே இல்லை. அதே விட மருந்து குடிக்கிறேன்னா சரியான பயம்.
எனக்கு பயம்.
உங்களுக்கு பயம் இல்லையோ அம்மா?
அப்போ குடிச்சு காட்டுறீங்களா திரட்டை கொண்டு வந்து?
காஜல்
காய்ச்சல் இல்லை நம்மா. காய்ச்சல்னா தானே பிள்ளை குடிக்கிறாங்க. என்னடா சாப்பிடுங்க, குழச்சி சாப்பிடுவாங்களா?
இதுக்குள்ள
உண்மையே நாங்கள் வந்து இன்றைய திருடராசி போட தான் இருந்த நாங்கள் ஏஞ்சம்மா ஒரு நாளைக்கு இருந்தாலும் வெள்ளையாசி கொடுக்கணும்.
நாங்கள் வேணாம்.
என்ன
ம் உண்மையப்பா ஏம்மா வள்ளி அரிசி தான் இருப்போம். என்ன வசந்த பூமியாவே எந்த கறியை விட சாருவா காசு செய்கிற கறி தான் இருப்போம்.
உண்மைக்கு நேற்று மாட்டு வச்சுக்கிற நல்லா இருந்தா நல்லா இருந்தது.
எப்படி இந்த நல்லா இருந்தல? ம் நல்லா கொழுப்பு
ஆனால் கோழி இறைச்சி பெருசாக காய்ச்ச மாட்டா, மாட்டு இறைச்சி காய்ச்சுவா அப்படியா?
ம் நல்லா கொழுப்பு கொஞ்சம்.
பாப்பா
நீங்கள் சாப்பிடுங்க. தீத்துட்டாம்மா பிள்ளைக்கு வருவேன். அம்மா எண்டையில் கொஞ்சம் ஒரு தீத்தி விடும்.
குட்டி இறைச்சி குட்டி.
குட்டி இறைச்சி வச்சு நான் குட்டி இறைச்சி வெட்டினானே நான் வாக்கு மாட்டு இறைச்சி எல்லாம் இருக்கக்கூடாது. ம் அடுத்த பட்டு தம்பி இவங்களோட வந்திருந்து சாப்பிடுவாரு. நான் இப்போயே வந்து சாப்பிட வாரவர் தான்.
ம் என்ன
புட்டு வெள்ளம் அப்படி இப்படி என்ன வாய்க்க வைக்கிறது. வெள்ளை சோறு கொஞ்சம் வயத்தால் கொடுக்குறதில்ல.
இனிதான் வந்து பின்னேரம் தானே எல்லாரும் வந்து வருவினோம். என்ன ஒவ்வொரு டீமாக ஞாயிறு தானே ஒவ்வொரு வீடாக போய் போய் வருவினோம்.
ம் சரிம்மா.
நாங்கள்லாம் பெருசாக ஒரு டைம் போகிறோம். என்ன
எனக்கு எவ்வளோ கவலை தெரியுமா அது போகாமல் இருக்கிறது. இப்படி இருக்கிற என்ன செய்கிறது?
என்ன செய்யறோம் ஞாயிறுனோன்னா வீட்டு ஆக்கள் வேறு அப்படியே நாங்கள் போய் நாங்கள்
ம் அது நம்ம வீடியோ ஒரு எடுக்கிறதா அப்படியே பொழுது போகுது வீட்டுக்குள்ளே.
ம் மற்றதான் இப்போ சாப்பிட்டோன்னா கொஞ்சம் நேரம் இருக்க ஆக்கள் வந்துடுவோம்.
ம் நல்லா இருக்குமா? நான் அப்படி நான் இல்லை வந்து ஆக்கள் எல்லாம் ஒன்று கூடி கதைச்சு கொண்டு கேட்கலாம்.
ம்
கல்ல பூனி கொண்டு கொழுப்படுக்குது, அடி வாங்க போகுது.
அம்மாவுக்கு மட்டும் கறி கூட, எனக்கு மட்டும் கறி கொஞ்சம்.
கொஞ்சம் நம்ம
அச்சோ, அது இந்த பிள்ளை கூட வைக்க மாட்டான். நம்ம குழம்பு கொஞ்சமாக விடனா என்ன? ஆனால் குறைக்கல என்னம்மா?
கொழுப்பின்ற சுவையே ஒரு சுவை தான்.
அதான் அப்படியே இந்த கறி வந்து கொதிக்க கெடுத்து சாப்பிடணும்.
என்ன
கொழுப்பு மணியாக இருக்கும்.
இப்போ சாப்பிட்றதுக்கு எழுவலைக்கு அடுத்த
கடைசியாக அப்படியே தேசி புளி விடுற கட்டத்தில் கறியை கொஞ்சம் கொதிக்க விடுறானு. இப்போ கெடுத்து கொழுப்பு சாப்பிட மணியாக இந்த சுண்டினது ஒரு கதை.
எனக்கு சொல்லி தான் நான் சாப்பிட்டு.
சும்மா இருங்க, உங்களுக்கு இருக்குது சுகர் இருக்குது.
பாரதெல்லாம் சாப்பிடுவோமே, வெளியே நிப்பாட்டிட்டேன்.
ம்
அப்போ தான் மேடம் சாப்பிடலாம்.
சரி, அப்படி நாங்கள் வீடியோ முடிப்போமே.
ஓ முடிப்போம்.
ம்
ம்
ஓகே, இன்றைய ஞாயிறு பொழுது வந்து உண்மைக்குமே நல்ல மகிழ்ச்சியாக முடிவடைந்தது.
சந்தோஷமா இப்படி வளர்ந்தார்.
என்ன சார் முடிவடைய போகுது பின்னேரத்தோட. ஏன்னா எல்லாரும் மாதிரி நாம் டீ எல்லாம் வச்சு குடிச்சு.
ம் எல்லாரும் வந்து வரைவினோம். எல்லாரும் ஒவ்வொரு நேரம் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கு ஆக்கள் வந்து கொண்டிருப்பினோம். இப்போ அவைகளோட மீது கதைச்சு இன்றைய நாள் எப்படி போப்போன்னே தெரியாது.
ம் உண்மை தானே.
விடிஞ்சதான் தெரியும் என்ன என்னென்று 12:30 ஆச்சுன்னு தெரியல.
அதுதான்
சாப்பாடு நேரம் வந்து சாப்பிட்டு போட்டு ஒரு கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுப்போம் கொண்டு போய் படுக்க எல்லாம் வரைவினோம். அப்போ இன்றைக்கு எல்லாரோட வந்து கதைச்சு கிதைச்சி ஒரு பெம்பலாக நான் நாளாக இன்றைய நாள் முடியுமே என்ன.
கண்டிப்பாக
உண்மைக்குமே வந்து ஞாயிறு நாள் வந்து விடுமுறை நாள், ஓய்வு நாள்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நாள் வந்து எப்போவுமே எல்லாருக்குமே வந்து சந்தோஷமான நாளாக தான் அமைகிறது. ஸோ அதே மாதிரி தான் எங்களுக்கும்.
உண்மைதான்.
ஸோ ஞாயிறு நாள்னு சொன்னால் ஒரு ஸ்பெஷலான நாள். பாருங்கள், மாட்டிறைச்சி வண்டி சமைச்சிருக்கோம் என்ன, அப்போயே தெரியும்.
ம் சரி.
ஸோ எல்லா வீட்லேயும் இன்றைக்கு பெரும்பாலும் இறைச்சியாக தான் இருக்கும்.
அதே விட உண்மைக்குமே வந்து இப்போ வந்து ஒரு குடும்பம் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ கணவனும் வந்து ஞாயிறு இதுகளில் வந்து உதவிகள் செய்து சமையல்களுக்கு இப்படி இந்த வீட்டில் நிற்கும் பொழுது இப்படி எல்லாம் செய்து கொடுத்து இப்படி ஒற்றுமையாக வந்து சமைச்சு இப்படி சாப்பிடும்போது டபுள் மடங்கு சந்தோஷமாக இருக்கு.
ஆங்கோ
உண்மைக்கு வேலையை செய்யணும் உங்க நெளிஞ்சு நெளிஞ்சு. எப்படியா முடியுங்க.
சந்தோஷம். நீங்கள் இன்றைய நாள் வந்து உங்களோட வீடியோ.
ஓகே, இன்றைக்கு வந்து எங்களை நாளும் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சது. அதே மாதிரி உங்களோட நாளும் வந்து மகிழ்ச்சி அடையணும் வந்து நினைச்சு கொண்டு நாங்கள் இந்த வீடியோ முடிப்போம். மேடம் இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
ம்
எங்களோட பொக்கு குட்டின்ற மோதோ குட்டின்ற ஆட்டம் வந்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஏஞ்சம்மா அந்த திறமையும் ஒரு 2-3 நாளால் உங்களுக்கு நாங்கள் வீடியோ பதிவு செய்வோம்.
ம்.
ஓகே, இந்த வீடியோ பற்றி கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு சந்திக்கிறோம். பாய்.